நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், டாக்டர் கிட்ட போவோம். ஆனா நம்ம முன்னோர்கள் காலத்துல பாட்டியெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த ஆறு மருந்து போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிருக்காங்க. இந்த ஆறு மருந்துமே நம்மளுடைய உடல்ல இருக்க பிரச்சனைகளை போக்கும்னு நம்ம பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்னான ஏலாதியில சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு மருந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம என்ன எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஏலாதியை பத்தி பார்க்க போறோம். முதல்ல ஏலாதினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏலம் அப்படின்னா ஏலக்காய்னு பொருள், ஆதி அப்படின்னா முதல்ல பொருள். அப்ப ஏலக்காயை முதன்மையாக கொண்ட மருந்து அப்படிங்கறதுதான் இதோடைய அர்த்தம். ஏலாதியை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஏலம் கூட்டல் ஆதின்னு பிரிக்கலாம். இந்த நூல் மருந்தால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. இந்த நூல்ல ஆறு மருந்துகளை பத்தி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அது என்னென்னு பார்க்கலாம். ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, அடுத்து சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். நம்ம திரிகடுகத்துல மூன்று காரமுள்ள பொருட்கள் பத்தி பார்த்தோம்ல, சுக்கு, மிளகு, திப்பிலி, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏலாதியுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா கனி மேதாவியார். இவரை கனி மேதையர் அப்படின்னு சொல்லுவாங்க. கனி மேதாவியாரும் காரியாசனும் ஒரு சாலை மாணாக்கர்கள்னு நம்ம சிறுபஞ்ச மூலத்திலேயே சொல்லியிருக்கோம். இதுல மொத்தம் எண்பது பாடல்கள் இருக்கு. சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. இதோடைய பாவகை என்னன்னா வெண்பா. இந்த நூலுடைய சிறப்பு என்னன்னா தமிழரின் அருமருந்து அப்படின்ற சிறப்பு பெயரும் இருக்கு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இதுல மொத்தம் எத்தனை மருந்து பத்தி சொல்லியிருக்காங்க? ஆறு மருந்து. அப்ப ஆறு மருந்து அருமருந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க. நாலே நாலு வரியில ஆறு அறக்கருத்துக்களை சொல்லியிருக்கு. அதுதான் இதோடைய சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நமக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலை இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா, வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இந்த பாடல்ல என்ன பொருள் அப்படின்னா, வணங்கி அப்படின்னா நம்ம பணிந்துன்னு அர்த்தம். வழியொழுகி அப்படின்னா நல்ல வழியில நடக்கணும்னு அர்த்தம். மாண்டார் சொல் கொண்டு, மாண்டார் அப்படின்னா இந்த இடத்துல மாண்பு மிகு சான்றோரை தான் சொல்லியிருக்காங்க. வணங்கி பிறரை பணி பிறரிடம் பணிந்து நடந்துக்கணும், நல்ல வழியில நடக்கணும், மாண்பு மிகும் சான்றோருடைய அறிவுரையை கேட்கணும். நுணங்கி அப்படிங்கிறது இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நுணங்கி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நுணங்கி நூல் நோக்கி நுழையா என்னும் பாடல் வரியில் நுணங்கி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நுணங்கி அப்படின்னா நுண்ணறிவு அப்படின்னு அர்த்தம். அப்ப நுணங்கி நூல் அப்படின்னா நுண்ணறிவு மிக்க நூல்களை ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய். இந்த மூன்று செயல்களையும் செய்யறவன் எப்படி வாழ்வான் அப்படின்னா பழியில்லா மன்னனாக வாழலாம். அது மட்டும் இல்லாம பல நூல்கள் போற்றும்படியாகவும் வாழ்வான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பாடலுடைய பொருள் பார்த்தோம்னா மாண்டார் அப்படின்னா மாண்புடைய சான்றோர்னு அர்த்தம். நோக்கி அப்படின்னா ஆராய்ந்துன்னு அர்த்தம். நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல்கள்னு அர்த்தம். வணங்கி அப்படின்னா பணிந்துன்னு அர்த்தம். நுணங்கிய நூல்ங்கிறது நமக்கு ஆல்ரெடி TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த பாடல்ல என்ன இலக்கண குறிப்பு வந்திருக்குன்னு பார்க்கலாம். நூல் நோக்கி அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வந்திருக்கு. இதுல ஈறு, அதாவது ஈறுனா இறுதின்னு அர்த்தம். பழி இல்லா அப்படின்னு வந்திருக்கனால இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து நம்ம மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் என்னென்னு பார்த்தோம். அதாவது திரிகடுகம் ஏலாதி தான் மருந்தால் பெயர் பெற்ற நூல். சிறுபஞ்ச மூலமும் மருந்தால் பெயர் பெற்ற நூல் தான். ஆனா அதுக்கு இன்னொரு தனித்துவமும் இருக்கு. என்ன அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் வேராலும் பெயர் பெற்ற நூல். அதாவது வேராலும் மருந்தாலும் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது சிறுபஞ்ச மூலம். இந்த நூலுடைய மேற்கோள்கள் பார்க்கலாம். தாய் இழந்த பிள்ளை, தலை இழந்த பெண்டாட்டி, வாய் இழந்த வாழ்வினார் வணிகம் போய் இழந்தார். இந்த நாலு அடிகளுடைய பொருள் என்னன்னா, தாய் இழந்த பிள்ளை, அம்மா இல்லாத குழந்தை, தலை இழந்த பெண்டாட்டி. இந்த இடத்துல தலைங்கிறது கணவனை குறிக்கும். அப்போ கணவன் இல்லாத பெண் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வாய் இழந்த வாழ்வினார். வாய் இழந்த அப்படின்னா ஊமையாகிய பெண், ஊமையா இருக்கிறவங்கள சொல்லியிருப்பாங்க. அடுத்து வணிகம் போய் இழந்தார், வணிகம் சென்று அங்க தன்னுடைய பொருள்கள் எல்லாத்தையுமே இழந்தவங்களை பத்தி சொல்லியிருக்காங்க.
அடுத்து கைத்தூண் பொருள் இழந்தார் கண் இளவர்க்கு ஈந்தார் வைத்து வழங்கி வாழ்வார். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கைத்தூண் அப்படின்னா தான் கிட்ட சாப்பிடுறதுக்கு எந்த ஒரு பொருளும் இல்லாம இருக்கிறதுன்னு அர்த்தம். அடுத்து கண் இளவர்க்கு அப்படின்னா கண் இல்லாதவர்க்கு. மேல சொன்ன எல்லாருக்குமே யாரு வந்து உதவுறாங்களோ அவங்களுக்கு எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள் அப்படின்னு கனிமேதாவியார் சொல்லியிருக்காரு. அடுத்து என்னோட எழுத்தின் வனப்பே வனப்பு. இந்த தொகுப்புல எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்ணுக்கும் ஆணுக்கும் அழகு முக்கியம் கிடையாது, எண்ணும் எழுத்தும் ஆகிய கல்வியே அழகு அழகுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கனிமேதாவியார் பத்தி பார்க்கலாம். கனி அப்படின்னா சோதிடம்னு அர்த்தம், மேதாவியார் அப்படின்னா வல்லவர்னு அர்த்தம். அப்ப கனி மேதாவியார் அப்படின்னா சோதிடத்தில் வல்லவர்னு அர்த்தம். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தவங்க கிட்ட போய் ஜாதகம் பாக்குறோம், என்ன சொல்லுவோம்? இந்த ஜாதகத்தை நல்லா கணிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கனினா ஜோதிடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கனி ஜோதிடம், மேதாவியார் அப்படின்னா வல்லவர், ஜோதிடத்தில் வல்லவர் அப்படிங்கறதுதான் இவருடைய பெயருக்கான பொருள். இவருடைய காலம்னு பாத்தீங்கன்னா கடைசங்க காலம், அதாவது கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. இவருடைய சமயம் சமணம். கனிமேதாவியார் ஏலாதி மட்டும் இல்லாம திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. இவர் ஒரு சமண சமயத்தை சார்ந்தவர்னு நம்ம சொல்லியிருக்கோம். இவருடைய பாடல்ல உயரிய கருத்தாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை அறக்கத்துக்களை தான் அதிகமா சொல்லியிருக்காரு. நமக்கு TNPSC எக்ஸாம்ல ஏலாதி பத்தின கொஸ்டின்ஸ் என்னெல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நுணங்கி நூல் நோக்கி இளையார் இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் அப்படின்னா நுண்ணறிவு. மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். மருந்து மருந்து பொருளுடைய பெயர்ல அமைஞ்ச இரு பொருள் என்னன்னா திரிகடுகம் ஏலாதி. சிறுபஞ்ச மூலம் வேராலும் மருந்தாலும் பெயர் பெற்ற நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார், அவர் யார்? அதாவது இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இரு நூல், அதாவது இரண்டு பேருக்கு திருமணம் நடக்குதுன்னு வைங்க. திருமணம் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க? மாலை மாத்துவாங்க. அப்ப இரு நூல் அப்படின்னா இரண்டு நூல்களை எழுதியிருக்காரு. என்னென்னா ஏலாதி, திணை மாலை நூற்றி ஐம்பது. மாலைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம Mayiliragu Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.